வணக்கம் சார். என்னோடய கிளாஸோட review வை வந்து நான் வீடியோவை ரெக்கார்ட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி நினச்சேன். ஸோ இந்த ஹோல் ஜேர்னி ஆஃப் என்னோடய லெசன்ஸ் வந்து இந்த கற்றுக்கிட்ட விஷயங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்செப்டன்ஸ், டாலரன்ஸ், இந்த ரெண்டும் தான் நான் வந்து நிறைய விஷயங்களில் எடுத்துக்காட்டாகவும் நிறையா படிச்சிருக்கேன். இது நீங்கள் சொல்ல வந்த விஷயங்களும் சரி, கிளாஸில் டீச்சர்ஸ் சொல்லி கொடுத்ததும் சரி, at the end of the day எத்தனை கட்டங்கள் எத்தனை அனலைஸ் பண்ணாலும் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் வந்து அக்செப்டன்ஸ் மட்டும்தான். இப்போது இந்த ஜாதகப்படி இப்போ கல்யாணம் நடக்காதுன்னா நடக்காது, அதை நம்ம அக்செப்ட் பண்ணணும். இவங்களுக்கு குழந்தை பிறக்காது, அக்செப்ட் பண்ணணும், அக்செப்ட் பண்ணணும். குழந்தை பிறக்கல, இப்போ அவங்களுக்கு வந்து மெடிக்கல் இஷ்யூ பண்ணி இது சரியாகும், ஓகே. ஸோ ஒரு இப்போ டாக்டர்கிட்ட யாரும் வந்து நான் நல்லா இருக்கும்போது டாக்டர்கிட்ட யாரும் போகிறது கிடையாது. அதே மாதிரி ஜோசியர்கிட்ட ஒரு ஜாதகத்தை எடுத்து ஒரு ஜோசியம் பார்க்க போகிறாங்க அப்படின்னா ஆப்வியஸாக அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த அந்த ஒரு பிரச்சனையை தான், அந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சொல்யூஷன் வரணுன்ற காரணத்துக்காக மட்டும்தான் எல்லாருமே வந்து ஜோசியர்கிட்ட வந்து போவாங்க. இப்போ ஒரு வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுன்றது பாசிட்டிவான விஷயமா இருந்தால் கூட, எனக்கு இப்போவே இந்த கிரகப்பிரவேசத்துக்குள்ள டேட் கிடைக்கணும், எனக்கு இப்போவே இந்த வீடு வாங்கணுன்ற யோகம் கிடைக்கணும், எனக்கு இப்போவே இப்போவே நடக்கணுன்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கும்போது மட்டும்தான் அவங்க வந்து அந்த ஜாதகத்தை எடுத்து நம்மக்கிட்ட வருவாங்க. அப்போது எல்லா டைமும் அவங்க எதிர்பார்க்குற அந்த விஷயங்களை வந்து நம்ம டைரெக்டாக கொடுக்க முடியாது. அப்போது அதை எவ்வளோ நளினமாக சொல்லணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது, இன் ஜென்ரலாக என்னோடய லைஃப்பில் நான் பேசுகிற விதத்தையே நான் வந்து இப்போ நான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். முன்னாடி வந்து இப்போவும் ஆனால் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக தான் பேசுகிறேன். பட் என்னோடய வார்த்தைகள் வந்து ரொம்ப தன்மையாக என்னால் எவ்வளோ சாஃப்டாக பேச முடியும் அப்படின்ற அளவுக்கு யோசித்து நான் வந்து பேசுகிறேன். ஸோ இது வந்து எனக்கு வந்து ஒரு இது வந்து என்னோடய லைஃப்பில் வந்து ஒரு பெரிய சேஞ்சஸ். யாருக்கு என்னை பற்றின இப்போ என்னை பர்சனலாக எனக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் என்னோடய ஃபீட்பேக் நித்தியானா என்னென்னா, அவ வந்து டக்குன்னு கோவமாக பேசிடுவா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சரி, நான் கோவமாக பேசணுன்றது என்னோடய இன்டென்ஷன் இருக்காது. ஆனால் த வே ஐ என்னோடய வார்த்தைகள், நான் சூஸ் பண்ணுற வார்த்தைங்க வந்து அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த கிளாஸஸ்க்கு அப்புறமா என்னால் எனக்கு என்ன நான் ரிஃப்ளெக்ட் பண்ணி பார்க்கும் பொழுது நான் வந்து நிறைய சேஞ்ச் ஆகியிருக்கேன். ஒரு த வே I put ஒரு விஷயத்தை நான் சொல்லும் பொழுது எவ்வளோ பொறுமையாக எவ்வளோ தன்மையாக அதை சொன்னால் அவங்களுக்கு அது கரெக்டாக ரீச் ஆகுன்றதை வந்து கணிச்சு பேசுகிற ஒரு கேரக்டர் வந்து எனக்கு பில்ட் ஆகிருக்கு. இப்போது நான் அதில் 100% ஆகலை, பட் டே ஒன்ல ஆரம்பித்ததுக்கு இப்போ நான் நல்ல ப்ராக்ரஸ் ஆகியிருக்கேன். ஸோ இந்த ஓவரால் இந்த கிளாஸை வந்து எனக்கு பலன் சொல்கிறது, ஃப்யூச்சர் ப்ரெடிக்ட் பண்ணுறது, இது இப்படி தான் இருக்குன்றதை தாண்டி நான் என்னோடய கேரக்டர் பில்டிங்காக தான் இந்த கிளாஸை வந்து நான் பார்க்குறேன். இதை வந்து நான் ஒரு ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தாக தான் இந்த கிளாஸை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். என்னோடய அக்செப்டன்ஸாக இருக்கட்டும், டாலரன்ஸாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை வந்து ஒருத்தவங்க கிட்ட தன்மையாக சொல்கிறதா இருக்கட்டும், மன்னிக்கிறது வந்து நான் நிறையா டைம் பழகிட்டேன். ஆனால் என்னைய மன்னிக்கிறதுக்கு வந்து நான் இங்கே தான் வந்து கற்றுக்கிட்டேன். சே, நமக்கு மட்டும்தான் இப்படி நடக்கும், நமக்கு மட்டும்தான் இது, நம்மளால் நமக்கு மட்டும்தான் இந்த கஷ்டம், இப்படி இந்த தாட்ஸ் எல்லாமே ஓகே, இந்த இதில் இதுதான், இது ஒன்றும் பண்ண முடியாது, இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும், இதை வந்து நம்ம கடந்து போயிடணும். இப்படி ஒரு பெரிய வாழ்க்கை பாடத்தை வந்து நான் இந்த கிளாஸில் வந்து கற்றுக்கிட்டேன். மற்றவங்க நீங்கள் டிரைவ் பண்ணியிருக்கிற இந்த ALP லெசன்ஸாக இருக்கட்டும், இந்த சாஃப்ட்வேராக இருக்கட்டும், இதில் இதை படித்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக தான், அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை திருப்பி வந்து நான் வந்து சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. பட் பர்சனலாக எனக்கு என்ன அச்சீவ் ஆகிருக்குன்றதை தான் நான் ரிவ்யூவாக கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ இதுதான் என்னோட ப்ராக்ரஸாக நான் வந்து பார்க்குறேன்.